அதிகாரம் எட்டு, அன்புடைமை. குறள் ஒன்று. ஒருத்தர் மேலே நமக்கு இருக்கிற அன்பை மறைக்க முடியுமா? அவங்களுக்கு ஒரு துன்பம் வரும்போது நம்ம கண்கள்ல இருந்து பெறுகிற கண்ணீர் அதை காமிச்சு கொடுத்துரும் இல்லையா? குறள் இரண்டு. மனசுல அன்பு இல்லாதவங்க இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே தன்னுடையது அப்படின்னு நினைப்பாங்க. அன்பு இருக்கிறவங்களோ தன்னுடைய உடலையும் பிறருக்காக வருத்தி உழைப்பாங்க. குறள் மூன்று. இந்த உடம்புல உயிர் வந்து ஏன் தங்கியிருக்கு அப்படின்னா, அதாவது ஏன் மனித பிறவி எடுத்திருக்கோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்கள்கிட்டையும் அன்பு காட்டுவதற்காகத்தான். குறள் நான்கு. ஒருத்தர் மேலே நமக்கு இருக்கிற அன்பு அவங்க மேலே ஆர்வத்தை உண்டு பண்ணும். அந்த ஆர்வம் நட்பு அப்படிங்கிற சிறப்பாக மாறும். குறள் ஐந்து. இந்த உலகத்தில் இன்பமாக வாழணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழி தான், என்னன்னா அன்பு செய்கிறது. குறள் ஆறு. சில பேர் தவ வாழ்க்கை வாழறதுக்கு தான் அன்பு அவசியம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லவே இல்லை, வீரச்செயல் செய்வதற்கு கூட அன்பே அவசியம். குறள் ஏழு. உடம்புல எலும்பே இல்லாத புழு வெயிலுக்கு போனால் துடி துடிச்சு காஞ்சு போயிடும். அதே மாதிரி மனசில் அன்பே இல்லாதவர்கள் அறமே செய்ய மாட்டாங்க. ஆக அவர்களுடைய வாழ்க்கை துன்பமயமானதாக தான் இருக்கும். குறள் ஏ எட்டு. மனசில் அன்பு இல்லாத ஒரு வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னா, வறண்ட பாலைவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு பட்டை மரம் துளிர்க்கிற மாதிரி. அது எவ்வளவு நேரம் அப்படி துளிரோட இருக்கும்? குறள் ஒன்பது. மனதிலே அன்பு இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நல்ல வாழ்க்கை, வசதியான வீடு, வேலையாட்கள், இவர்களாலெல்லாம் ஏதாவது பயன் இருக்குமா? இருக்காது. குறள் பத்து. இந்த உயிரின் இயல்பே அன்பு செய்வது தான். அப்போ அன்பு இல்லாதவங்கள்லாம் வெறும் எலும்பு மேலே தோலை வச்சு போர்த்தி இருக்கிற உடம்பு மட்டும்தான், அதாவது மனிதர்களே இல்லை. ஆகவே அன்பை கொடுத்து இன்பம் பெறுவோம். நன்றி.